காலபுருஷ ராசிக்கு 6வது ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தில் குரு இருந்தாலும் கூட சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால சமசப்தம பார்வையினால் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருந்ததுனால எந்த விதமான சந்தோஷத்தையும் நிம்மதியும் அனுபவிக்க விட்டுருக்க மாட்டார். குடும்பத்தில் குழப்பம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அந்நிய மனிதர்களால் சங்கடம், கூட்டு தொழிலில் நஷ்டம், நண்பர்களே எதிரிகளாக மாறுறது, தேவையில்லாத வாக்குவாதம் வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு ஏற்படுறது, இப்படிப்பட்ட விஷயத்தை கடந்த காலத்தில் நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு காலமாக குரு அதிசார பயிற்சி எடுக்க போகுது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துக்கு கடகத்துக்கு உச்ச குருவாக வந்து தன்னோட 5, 7, 9ஆம் பார்வைக்கு மூலயமா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்க போகிறார். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் குரு பார்க்க போகிறார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தை தொட்டு செஞ்சு சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு காலமாகவும், முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும், நிலபலத்தினால் வாகனத்தினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்க போகுது. 4ஆம் இடம் தான் நிலபலஸ்தானம், வாகனஸ்தானம், குழந்தையுடைய கல்வி ஸ்தானம், தாயார் ஸ்தானம். அதற்கு 12ஆம் இடங்கிறது அந்த 4ஆம் இடத்தை தொட்டு 12 கட்டத்தை என்னங்கன்னா 3ஆம் இடம் வரும். அந்த இடத்த தான் குரு பார்க்குறார். அப்போது நிலபலங்கள் வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு கடந்த காலத்தில் கட்டி முடிக்க முடியாமல் நிற்கிதுன்னா இந்த காலத்தை தொட்டு செய்கிறது, தொழிலுக்காக வேலை நிமித்தமாக வாகனங்களை வாங்குறது, இதன் மூலியமாக முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுக்க போகிறாங்க. போட்டித் தேர்வில் வெற்றி வாய்ப்பு அடைய போகிறாங்க. குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 7ஆம் பார்வையினா ஒரு ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது குலதெய்வ அனுகிரகத்தின் மூலயமா வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, குலதெய்வ கோயில்களை எடுத்து புனரமைப்பு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும். குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 9ஆம் பார்வையினா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது மனதுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு காலமாகவும், காதல் திருமணம் கைகூடக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த 48 நாட்களுக்குள்ள அதிசார குரு பயிற்சி கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது கடந்த காலத்தில் தொழிலில் முன்னேற்றம் இல்லை, லாபம் கிடைக்கல, கையில் பணத்தையே பார்க்க முடியல, கொடுக்கல் வாங்குற அத்தனையும் சிறப்பாக இல்லை, சங்கடத்தை மட்டுமே அனுபவிச்சிருந்தீங்கன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். கூட்டு தொழில் மூலயமா ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கும். சொந்த தொழிலில் மிகுதியான லாபம் கிடைக்கும். அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, குழந்தைகளால் மகிழ்ச்சி, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி 48 நாட்களுக்கு இருக்க போதுங்க.